அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சுக்கிரன் குரு, திரும்ப திரும்ப சுக்கிரன் இருக்கிற அத்தனை விஷயங்கள்லையும் 9 கிரகம் இதுதான் பேச முடியும். ஆனால் பேசுகின்றது வந்து சுக்கிரன் குருவாக இருந்தாலும் டாபிக் வேற மாதிரி இருக்கும். ஒரே டாபிக்கை வந்து திரும்ப திரும்ப கொடுத்து வந்து யாரையும் நான் மேக்சிமம் போர் அடிக்க மாட்டேன். என்ன காரணம்னா, நம்மளுடைய அமைப்பில் வந்து இதை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு உதயமாகும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு குழந்தை எப்ப தவறு பண்ணும், ஒரு குழந்தை எப்ப தவறு பண்ணும், அந்த தவறான சிந்தனைகள் அப்படிங்கிறது, தவறான சிந்தனை என்பது என்னது? உடல் உறவு என்று சொல்லக்கூடிய சங்கமம். அந்த சங்கம காலத்தை வந்து நம்ம வந்து கோச்சார ரீதியாக தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த சங்கம காலத்தை வந்து கோச்சார ரீதியாக தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்ம பிள்ளைகளை அந்த நிலைமையிலிருந்து காப்பாற்றிடலாம். இது எத்தனை வயசு அப்படின்னா 16 வயசு. 16 வயதுலேருந்து 20 வயதுக்குள்ளாக இந்த சங்கல்பங்கள் வந்து அந்த இயற்கை தூண்டிவிட்டு நடத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கிடும். இப்படி ஜோதிடத்துல வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா, அதாவது வந்து சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு, சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தில், சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தில் குரு வரும் காலம், குரு வரும் காலம் கோச்சார ரீதியாக வரும். உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய குழந்தை உடைய ஜாதகத்துல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஏழாவது இடத்தில், ஏழாவது இடத்தில் வந்து குரு வரும் காலம். அப்ப உங்களுக்கு குழந்தைக்கு 7 வயதாக இருந்தால் அந்த குழந்தை விளையாடுகின்ற விளையாட்டு அம்மா அப்பா விளையாட்டு விளையாடும், அம்மா அப்பா விளையாட்டு விளையாடும், சோறு பொங்கி குழம்பு வச்சு அப்படின்னு விளையாடும்.
அதே சமயத்தில் உங்க குழந்தைக்கு 16 வயதாக இருந்தால், அப்ப அந்த 16 வயதாக இருந்தால் அந்த சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு குரு 7ஆம் இடத்தில் வரும்போது உங்க குழந்தைக்கு 16 வயதுக்கு மேல ஆகிவிட்டது என்று சொன்னால், 16 வயது, ஒரு 17 வயது, இந்த 20 வயது என்று சொல்லக்கூடிய டீனேஜாக இருக்கின்ற காலத்தில் எந்த ஒரு பாலியமான குழந்தையுடைய ஜாதகத்திலும் அந்த 16 வயதிலிருந்து 20 வயதுக்குள்ளாக இருந்தால் அது இல்லற சுகத்தை அனுபவித்து விடும். இது ஜோதிட விதி. இது யாரையும் கொச்சப்படுத்துற நோக்கத்தோட இதெல்லாம் சொல்லலை. இதெல்லாம் கண்ணில் தட்டுப்படும் போது நம்ம பேசித்தான் ஆகணும். அப்ப கண்ணில் தட்டுப்படும் போது நம்ம பேசும்போது தான் எல்லா மனிதனுக்குமே தன்னுடைய குழந்தை, ஏன்னா எல்லாமே இப்ப இருக்கிற குழந்தைகளுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா வந்து சீர் இல்லாமல் சிறப்பு இல்லாமல் இருக்கு. ஸ்கூலுக்கு அனுப்புறோம். அப்ப ஸ்கூலுக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொன்னாலுமே அங்க இருக்கிற சுச்சுவேஷன் சரியில்லை. பிரைவேட் ஸ்கூல்ல வேணா கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். பணம் கட்டி படிக்கிறதுனால அங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். அரசு ஸ்கூல்ல எல்லாம் ரொம்ப வந்து சங்கடமான ஒரு மனோநிலை தான் எல்லாத்துக்கும் இருக்கிறாப்புல ஒரு நிலைமை இருக்கிறது. அது இந்த காலத்தின் வந்து நிலை. அப்ப சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு 7இல் குரு வரும் காலம் 7 வயதாக இருந்தால் அது அம்மா அப்பா விளையாட்டு வந்து குழந்தைகளோடு விளையாடுவோம். 16 வயது நடந்தால், 16 வயதுக்கு மேல் நடந்தால் அது இல்லற சுகத்தை நடத்திவிடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால குழந்தைகளை நாம் கவனமாக பார்த்து கொள்ள, குழந்தைகளை நாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஸ்ட்ரெச்சர், இது வந்து ஒரு கணக்கு. இதை தவிர்ப்பதற்கு என்ன செய்வது? தவிர்ப்பதற்கோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அசிங்கப்படாமல் இருப்பதற்கோ, ஏன்னா 16 வயசுல கல்யாணம் முடிச்சு வைக்க முடியாது இல்லையா? அசிங்கப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு வழி இருக்கும் இல்லையா? அப்ப அந்த குழந்தை வந்து என்ன சொன்னான்னா, படுக்கின்ற தலையணைக்கு அடியில வந்து என்ன சொன்னான்னா, இந்த வெள்ளை மொச்சை இருக்கு பார்த்தீங்களா? வெள்ளை மொச்சையும் பிளஸ் கொண்டக்கடலை கொண்டக்கடலை வந்து என்ன சொன்னான்னா கருப்பு கொண்டக்கடலை, இந்த கருப்பு கொண்டக்கடலை கணக்காக இருக்கும். அந்த சாதாரண கொண்டக்கடலையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி குழந்தையுடைய தலையணைக்கடியில் வச்சிடணும். வைக்கும்போது இந்த தோஷம் வந்து குறையும். இந்த தோஷம் குறையும். குறைஞ்சு என்ன சொல்றான்னா வந்து இதை எத்தனை நாளைக்கு ஒருக்க மாற்றணும் அப்படின்னா 48 நாளைக்கு ஒருக்க மாற்றணும். நான் தலையணைக்கடியில் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது. 48 நாளைக்கு ஒருக்க மாற்றணும். அது தலைக்கு குளிக்குது, இல்லை 16 வயசு ஆச்சு, எதுவாயிருச்சு சார் என்ன பண்ணுறது, அந்த பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. 48 நாளைக்கு ஒருக்க அதை வந்து அப்படியே கொண்டு போய் என்ன சொன்னா 48வது நாள் முடிஞ்ச உடனே பப்ளிக் குப்பை தொட்டியில் வந்து நல்லா அவுத்து தட்டி அந்த துணியோடு போட்டு வந்துருங்க. எந்த கலர் வேணாலும் துணி கட்டல, முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை துணியில் கட்டுங்க, இல்லைன்னா மஞ்சள் துணியில் கட்டுங்க. கெட்டி வந்து என்ன சொன்னான்னா வச்சு இப்படி 48 நாளைக்கு ஒருக்க அந்த ஒரு வருடம் சுக்கிரனுக்கு 7ல் குரு இருக்கின்ற காலம், சுக்கிரனுக்கு 7ல் குரு இருக்கின்ற காலம் கண்டிப்பாக நீங்க அதை செய்யணும். அதை கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அவல நிலைகளை வந்து உங்க குழந்தைகள் வந்து சந்திப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது. இது ஒரு அற்புதமான சூத்திரம். இதை எல்லா மனிதனுமே தெரிந்து வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்க கண்டிப்பாக இன்னைக்கு தேடுவீங்க, உங்க குழந்தைகளுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் எங்க இருக்காரு. முதல்ல குழந்தைகளுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எங்க இருக்காருன்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. உங்களுடைய ஜாதகத்திலையும் சுக்கிரன் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இந்த ரெண்டு பிளானட்ஸ் வந்து என்ன சொன்னா சாதாரண பிளானட்ஸ் கிடையாது, சாதாரண பிளானட்ஸ் கிடையாது. ஒருவர் 2 7 குடையவர், சுக்கிரன் காலபுருஷனுடைய 2 7 குடையவர். ஒருவர் வந்து என்ன சொன்னாங்க காலபுருஷனுடைய 9 12 குடையவர். ஒருத்தர் சொல்லியிருக்கார் காலபுருஷனுக்கு மட்டும்தான் 2 5 8 11 வேலை செய்யணும். எவன் சொன்னா காலபுருஷனுக்கு மட்டும்தான் 2 5 8 11 வேலை செய்யணும் வந்து எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லல. காலபுருஷ தத்துவத்தில் உன்னுடைய 2 குடையவன் காலபுருஷனுடைய 2 குடையவனுடைய 5 குடையவனுடைய 8 குடையவனுடைய 11 குடையவனுடைய சேர்ந்து விட்டால், சேர்ந்திருந்தால் உனக்கு பணம் நல்லா வரும். உன்னுடைய 4 குடையவன் காலபுருஷனுடைய 4 குடையவன் ஆகிய கேந்திரஸ்தானம் ஆகிய சந்திரனோடு சேர்ந்து விட்டால் நீ சீக்கிரமாக வீடு கட்டி விடுவாய். தலை எல்லாமே காலபுருஷனுடைய 4 7 10 கேந்திரம், காலபுருஷனுடைய 2 5 8 11 பணபரம்.
இதுதான் மேஜர் ப்ராஜெக்ட். நீங்க வந்து உங்க 2 5 8, உங்க 2 5 8 என்று சொல்லக்கூடியது அது உங்களுடைய தனிப்பட்டது. அதோடு வந்து உங்க 2 குடையவன் என்று சொல்லக்கூடியவனோ, 11 குடையவன் என்று சொல்லக்கூடியவனோ, 5 குடையவன் என்று சொல்லக்கூடியவனோ, காலபுருஷனுடைய 2 5 8 குடையவர்களுடைய சேர்ந்திருந்தால் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில், நீங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கஷ்டப்படாமல் இருக்கலாம். அறகுறையா ஜோசியம் படிச்சுட்டு அதுல போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ போடுறாருன்னா யோசனை பண்ணித்தான் போடுவார். யோசனை பண்ணாம போட மாட்டார். சும்மா வந்து யோசனை பண்ணாம போட்டுட்டு தான் ஆபீஸ் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன அப்படியே ஒரு பெரிய கட்டிக்காரன்னா அந்த எழுதின கமெண்ட் அடிச்ச அந்த கமெண்ட் சொன்ன வந்து எனக்கு ஃபோன் பண்ணு பாப்பா, உன்னால அந்த தைரியம் கிடையாது. ஒரு எழுத்து எச்சி துப்பிட்டு போகக்கூடாது, பேசணும். ஐயா இதுக்கு என்ன ஐயா அப்படின்னா எனக்கு தெரியும். என்னை பார்த்தவொன்னே என்ன சொன்னா வைவே திட்டுவே அப்படிங்கிற பேச்ச பேசுவேன், வஞ்சிருவாரு, சத்தம் போட்டுருவாரு, கோவப்பட்டுருவாரு. அதுக்கு முக அமைப்பு அப்படி அமைஞ்சு வச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்பனே முக அமைப்பு அப்படி அமைஞ்சு வச்சுன்னா ஒண்ணுமே. நான் நல்லா பேசுவேன். என்னுடைய ஜாதகத்தில் 2 குணையனோடு புதன் சேர்க்கை. என்கிட்ட உட்கார்ந்து உள்ள வந்து பேச ஆரம்பிச்சிட்டான்னா அவன் எனக்கு வந்து என்ன சொன்னான்னா சரண்டர் ஆயிடுவான். அதனால யாருமே ஒரு கமெண்ட் பண்றோம் அப்படின்னா நீ தீர்க்க தரிசியாக இருக்கிறாயா என்பதை முதல்ல சிந்தனை பண்ணிக்க. சும்மா ஒரு வீடியோ போட்டோன்னா அதை நீ செக் பண்ணி பாரு, நடக்கும். நடக்காத வீடியோ போட்டு என்ன சொன்னான்னா அதுல போட்டு இந்த யூடியூப் கூகுளில் வந்து என்ன சொன்னான்னா என்ன அள்ளியா கொடுத்துட்றான், அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு வியூவர்ஸ் வந்து அதிகமாக போகணும், சப்ஸ்கிரைபர் அதிகமாக போகணும். அவர் வந்து என்ன சொல்றான்னா இவ்வளோ ஏறி இருக்குன்னு வரோம். ஏன்னா ஜோதிடத்தை பார்க்குறோம், எத்தனை 2000 ஜோசியர் பார்க்குறான். நமக்கு என்ன என்ன சொன்னா வந்து இது டப்பா குத்து வேலையை ஜோதிடத்துல பார்க்க முடியும். இது அறிவு சார்ந்த பொக்கிஷம். அறிவு சார்ந்த பொக்கிஷத்துக்கு வந்து அதிக கூட்டம் இருக்காது, ஆனால் பெரிய புண்ணியம் இருக்கும், பெரிய வெற்றி இருக்கும். நான்லாம் உண்மையாகவே சொல்றேன், இந்த ஜோதிடத்தை பெருமையாக சொல்லுகிறேன். ஜோதிடம் படித்ததனால் நான் வந்து இன்றும் பெருமையாக சொல்லுகிறேன். இந்த ஜோதிடத்தை படிக்கிறதுக்கு ஒரு நல்ல குரு வச்சு படிங்க. கிளாஸ்ல போய் எடுத்தேங்கன்னு வைங்க, உங்களை எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சு அவனுக்கு தேவை வந்து என்ன சொல்றான்னா காசு. ஒரு குரு என்று சொல்லக்கூடியவருக்கு தேவை காசு, அவ்வளவுதான். எடுப்பான் எடுப்பான் எடுப்பான், எடுத்துட்டே இருப்பான், எடுத்துட்டே இருப்பான், எடுத்துட்டே இருப்பான், எடுத்து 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 எவனாவது என்ன சொல்றான்னா உண்மையை நீ வந்து சொல்லி உனக்கு நீ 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 எடுக்கிறவன் வந்து என்ன சொல்றான்னா 10 பேரை கூட்டுறேன்னா உனக்கு பணம் இல்லாம தானே கூட்டுற. 10 பேரை கூட்டுவதற்கு காரணம் என்ன? உனக்கு பணம் உனக்கு வரமாட்டேங்கி, உன்னை எவனும் ஜோசியம் பார்க்க வர மாட்டேங்க, அதனால நீ கிளாஸ் எடுக்க.
உன்னை தேடி வந்தேன்னு சொன்னா நீ எங்க இருந்தாவது தேடி வரணும். நீ யூடியூப்ல வீடியோ போடு, அவன் வருவான், தேவையானதை கொடுப்பான், அவன் படிப்பான். அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து இங்கே பணம் வருதே தவிர கிளாஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் பணம் பணம். இப்போ கிளாஸ் எதுக்கு எடுக்கணும்? இதென்ன சாதாரண பொக்கிஷமா அப்படியே தூக்கி தூக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துற? பணம் வருகின்ற வழியை தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களால் தாங்க முடியுமா? அது கொடுத்துட்டு என்ன வேதனைப்படுத்த உங்களுக்கு தெரியுமா? முதல்ல உங்களுடைய ஆறாவை சுத்தப்படுத்த தெரியுமா? எல்லாருமே நிறைய பேர் ஆசைப்படுறீங்க, ஆனால் அதை சொல்லி கொடுக்கறதுக்கு சரியான குருக்கள் உங்களுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். குரு உங்களுடைய தேவ லக்கணத்தில் போயோ அல்லது குரு உங்களுடைய கேது உங்களுடைய தேவ லக்கணத்தில் போயோ, உங்களுடைய லக்கணத்துக்கு 5 குடையனோ 9 குடையனோ உங்களுடைய தேவ லக்கணத்தில் போய் பிறந்தா உட்கார்ந்தால்தான் உங்களுக்கு நல்ல குரு அமைவார். இல்லைன்னா அமைய மாட்டார். இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் மைண்டு வராது. அதனால சுக்கிரனுக்கு 7இல் குரு வரும்போது குழந்தைக்கு 7 வயதாக இருந்தால் அம்மா அப்பா விளையாட்டு விளையாடும், 16 வயதாக இருந்தால் இல்லற சுகம் நடத்தும். கணக்கு பண்ணிக்கிடுங்க. சரி சார், சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் சொல்லிட்டீங்க, பெரிய ஆளுகளுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? பெரிய ஆளுகளுக்குன்னு ஒரு கேள்வி வரும். உங்க சுக்கிரனுக்கு 7ல குரு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்கும். சுக்கிரனுக்கு 7. இந்த சுக்கிரனுக்கு 7இல் குரு வரும்போதெல்லாம், சுக்கிரனுக்கு 7இல் குரு வரும்போதெல்லாம் நம்ம வந்து ஒரு திருமணமாகி ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான மங்கள நிகழ்வுகள் நடக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா நல்ல நிகழ்வுகள் நடக்கும். உங்களுடைய கணவன் மனைவிக்குள் வந்து உறவு நிலைகள் வந்து நன்றாக இருக்கு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருந்தால் நான் பொருத்தமே வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லுவார். சுக்கிரனும் குருவும் எதிர்கேந்திரம் பெற்றிருந்தால் நான் வந்து என்ன சொல்றேன்னா, அது அப்படி இருக்காது, அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே கலாட்டாக்காரங்க தான், இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லை, கலாட்டாக்காரன். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போற ஆளுங்கிறது உங்களுக்கு தெரியாது. எப்படின்னா, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம். ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு குரு 6வது நட்சத்திரமா வாராரு. அப்ப சுக்கிரனுக்கே தெய்வ பலத்தை கொடுக்கிறவர் யாரு?
சுக்கிரனுக்கு தெய்வ வளத்தை கொடுக்கிறவர் குரு. அவர் எப்படி வந்து குருவை வந்து சுக்கிரனை கெடுப்பாரு? உனக்கு தெய்வ வளத்தை கொடுக்கக்கூடிய அனுக்கிரகம் எனக்கு கொடுத்துருக்காண்டா. ஆனால் குருவுக்கு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் போறோம் அஞ்சாவது காரிய தடையை கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார். யாரு? சுக்கிரனு. குருவுக்கு தான் சுக்கிரன் எதிரியாகவே எப்பயுமே நடத்திட்டு வருவாரே தவிர சுக்கிரனை என்னைக்கும் குரு வந்து என்ன சொல்றான்னா பகைக்கவே மாட்டார். இது ஜோதிட விதி. அதனால உங்களுடைய சுக்கிரனுக்கு 7இல் குரு வரும்போது சந்தோஷங்கள் உங்களுக்கும் வரும். அந்த சந்தோஷத்தை நல்ல சந்தோஷமாக கொண்டாடுங்கள். அவ்வளவுதான், நல்ல சந்தோஷம் வரும். ஏன்னா 2 பிளானட்ஸ் தேவகுரு அசுரகுரு நேருக்கு நேர் சந்திக்கும் போது கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். அந்த நன்மைகளை நம்ம பயன்படுத்திக்கிடணும். ஏன்னா இந்த ரெண்டு பேருமே என்ன ஆதிபத்தியம்னா பாத யோகம் உடையவர்கள். பாத யோகம் உடையவர்கள். அப்ப பாத யோகம் என்பது காலபுருஷனுடைய 12 குடையவர் யாருன்னா குரு, காலபுருஷனுடைய 2 குடையவர் சுக்கிரன். அப்ப பாத யோகம் உடைய இவர் ரெண்டும் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய மாற்றங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றங்களுக்கு உண்டான ஒரு விதை கிடைக்கும். இது சத்தியமான உண்மை, பரிசித்து பாருங்கள். பாத யோகம் என்பது, பாதம் என்பது வந்து என்ன சொல்ற ஒரு முக்கியமான பொருள். அதனாலதான் 7 வயசுலையும் 16 வயசுலையும் வரும்போது என்ன நடக்கும்னு சொன்னது. அதற்கடுத்து நம்ம போன்ற வயதான ஆள்கள் கல்யாணம் முடிச்சவங்களுக்கு வரும்போதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் அப்படிங்கன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. யாரும் பதட்டப்பட வேண்டாம், எல்லாரும் பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.